வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மேடையிலே அபிஷேகம் மேலான திருநாமம் மெய்யுருக தொழுது நிற்போம். மென்மேலும் வாழ்வதனை மெருகூட்ட செய்திருந்தாய் வேறென்ன தொழுது நிற்போம். ஆடையிலே அலங்காரம் அழகான முத்தாரம் அத்தனையும் பார்த்து நிற்போம். ஆசையிலே உன் பெயரை ஆயிரம் தரம் சொல்லி அகிலத்தை வென்று நிற்போம். வாடையிலே நீ வந்து வளமான வாழ்வு தர வாய் பேச மறந்து நிற்போம். வருந்துன்பம் யாவுமே வாராது போகுமே வார்த்தை இனி இல்லைதானே. கூடையிலே பூ சுமந்து பூமாரி பொழிகின்றோம் புண்ணியங்கள் தாரும் அம்மா. கூடையிலே பூ சுமந்து பூமாரி பொழிகின்றோம் புண்ணியங்கள் தாரும் அம்மா. கனிந்த என் இதயத்தில் கருத்தாக வீற்றிருந்து காக்கின்ற கோட்டை அம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். என்னையும் ஆளாக்கி எவரென்று நீ காட்டி எழுச்சியுற செய்த தேவி. எப்போதும் என் மனது எத்தீங்கும் எண்ணாமல் வாழ வகை செய்யும் தேவி. தன்னையும் நீ காட்டி தரணியிலே வழிகாட்டி தற்காத்த தேவதேவி. தளராத நெஞ்சமும் தவறாத பாசமுடன் தினம் வருவேன் தேவதேவி. கண்ணையும் கருத்தையும் கவிதையிலே வைத்திங்கு கவி பாடி வரணும் தேவி. கண்ணையும் கருத்தையும் கவிதையிலே வைத்திங்கு கவி பாடி வரணும் தேவி. காலங்கள் தேசங்கள் கடந்துனை பாடுதற்கு தமிழ் நீ தரணும் தேவி. விண்ணையும் மண்ணையும் ஒரு சேர ஆளுகின்ற வினை கடந்த எங்கள் அம்மா. வேறுலகம் போனாலும் வெள்ளுகிற மனம் தரணும் தாயே நீ கோட்டை அம்மா. வேறுலகம் போனாலும் வெள்ளுகிற மனம் தரணும் தாயே நீ கோட்டை அம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி.